ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவன், வறியவன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம் ஊழியனை காத்தருளும். நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். என் தலைவரே, என்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும், செவிகொடும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
அன்பார்ந்த இறை மக்களே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் ThinamOruThirupadal நிகழ்ச்சி வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட தினத்திலே நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் எண் எண்பத்தி ஆறு. இத்திருப்பாடலை விவிலிய அறிஞர்கள் இவ்வாறாக சொல்லுகின்றார்கள், இது தாவீதினுடைய மன்றாட்டாக இருக்கிறது. திருப்பாடலை ஐந்து புத்தகங்களாக பிரித்திருக்கின்றார்கள். அதில் இது மூன்றாவது புத்தகத்தினுடைய கடைசியாக இருக்கிறது. தாவீது சவுல் அரசனிடம் தான் பெற்ற ஒவ்வொரு வருத்தத்தையும் துக்கத்தையும் இறைவனிடத்திலே மன்றாடுகிற விதமாக இருக்கிறது. அதனால் தன்னை வறியவன் என்றும் எளியவன் என்றும் அவர் தன்னை சுட்டிக்காட்ட காரணம், அவர் படுகின்ற துன்பங்களும் வருத்தங்களும் அவ்வளவாக அவர் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார். அதை வெளிக்காட்டும் விதமாக இத்திருப்பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தவ காலத்திலே தவ முயற்சிகளிலே பங்கேற்கிற நமக்கு இந்த திருப்பாடல் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு மிகப்பெரிய அழைப்பாக இருக்க காரணம், நாமும் துக்கங்களிலும் வருத்தங்களிலும் கண்ணீர்களிலும் இருக்கிற பொழுது இறைவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கின்றார். அப்படி ஆசீர்வதிக்க காத்திருக்கின்ற இறைவனுக்காக அல்லது இறைவனை நோக்கி நாம் மன்றாடுகிற பொழுது இந்த திருப்பாடல் ஆசிரியருடைய எண்பத்தி ஆறாவது திருப்பாடல் நமக்கு ஞாபகமூட்டும் விதமாக அமைய காரணம், இது முழுவதுமே ஒரு வறியவன் அல்லது ஒரு எளியவனுடைய ஜெபமாக இருக்கிறது. நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் ஒன்னிலிருந்து ஆறு வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முழுவதுமாகவே the person lamentation என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு தனி மனிதனுடைய துக்கத்தின் அல்லது துன்பத்தினுடைய முழு வெளிப்பாடாக இது இருக்க காரணம், தாவீது அவ்வளவாக அரசன் சவுலிடத்திலே துன்புற்றிருக்கிறான் என்பதை வெளிக்காட்டுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, நாம் சந்திக்கிற மனிதரிடத்திலும் சரி, எத்தனையோ துன்பங்களும் வருத்தங்களும் நமக்கு ஏற்படுகிற பொழுது இறைவன் ஒருவரே நம்முடைய விடிவெள்ளியாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கின்றார் என்பதை நாம் எப்பொழுது நம்புகிறோமோ அல்லது ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு ஒரு புதிய விடியல் நமக்கு நிச்சயமாகப்படுகிறது. இறைவனை நோக்கி நம் முகத்தை திருப்புகிற பொழுது இறைவனும் தன்னுடைய முகத்தின் ஒளியை நம் மீது திருப்பி நம்முடைய துன்பங்களிலிருந்தும் வருத்தங்களிலிருந்தும் ஏக்கங்களிலிருந்தும் நமக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை தர காத்திருக்கின்றார்.
இந்த தவக்காலத்திலே நாம் உண்மையில் நம்முடைய பாவங்களையும் தவறுகளையும் இறைவனிடத்திலே ஒப்பு கொடுத்து நம்ம அதுக்காக நாம் மன்னிப்பு கேட்டு இறை மக்களாக மாற ஒரு அழைப்பின் காலமாக இருக்கிறது. இக்காலத்திலே பயணிக்கிற நீங்களும் நானும் திருப்பாடலை தியானிக்கிற பொழுது உண்மையிலுமே இறைவன் நம்மளுடைய இந்த வேண்டுதலெல்லாம் கேட்கின்றார் என்கின்ற மனநிலையோடு நாம் ஜெபிப்போம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், என் தலைவரே என் மீது இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் என்று சொல்ல காரணம், உண்மையிலுமே இவர் இறைவனை முழுமையாக நம்புகிறார். அது மட்டுமல்லாது எபிரேய மொழியிலே அதோனாய் என்று இறைவனை சொல்லுவார்கள். இந்த திருப்பாடல் முழுவதும் ஏழு முறை இந்த வார்த்தையானது குறிப்பிடப்பட காரணம், அவ்வளவாக தாவீது இறைவன் மீது நம்பிக்கை கொண்டார் என்பதனுடைய முழு வெளிப்பாடுதான் இந்த திருப்பாடல். நாம் மற்றவர்களிடத்திலே உங்களுடைய துன்பங்களுக்காக இறைவனை வேண்டுங்கள் என்று சொல்லுகிற பொழுதெல்லாம் நாம் குறிப்பிட்டு காட்ட வேண்டிய திருப்பாடலாக இது அமைய காரணம், தாவீது அவ்வளவாக துன்புற்றார். அவர் இறைவனை முழுமையாக நம்பினார். அதனால் அவர் இறைவனிடத்திலேயே முழுவதுமாக சரணாகதி அடைந்தார். அதனுடைய வெளிப்பாடாக நாமும் யாரிடத்திலெல்லாம் உங்களுடைய துன்பங்களுக்காக இறைவனை மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறோமோ அப்பொழுது இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுவோம். நாமும் இறைவனுடைய மக்களாக இறை நம்பிக்கையை பரப்புவதாக இருக்கிற பொழுதுதான் உண்மையில் இந்த தவக்காலம் நமக்கு ஒரு மகிழ்வின் காலமாக மாறும். எப்பொழுது நாம் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றோமோ அல்லது இறைவனை மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் உண்மையிலுமே நல்லதொரு இறை மக்களாக வாழ முடியும். அதற்காக தொடர்ந்து நாம் மன்றாடுவோம், ஜெபிப்போமா? அன்பு நிறை இயேசுவே, இதோ இந்த நாட்களிலே தவக்காலங்களிலே நாங்கள் உம்முடைய மக்களாக வாழவும் எங்களுடைய தவறுகளையும் குற்றங்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து உமக்கேற்ற மக்களாய் வாழவும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் உம்மிடம் உமக்காக அல்லது எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று எங்களிடத்தில் கேட்கின்றார்களோ அவர்கள் யாவருக்கும் இந்த திருப்பாடலை நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டான திருப்பாடலாக ஒப்பு கொடுக்க வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தருவீராக. நாங்கள் உம் மக்களாக வாழ ஆசைப்படுகிறோம். நீ தந்தையாக இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாம் வல்ல இறைவா, ஆமேன்.